Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
லட்டு விவகாரத்தில் மனம் பயங்கரமாக புண்பட்டு போய் ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், அதாவது சனாதன தர்மத்துக்கே தளபதியாக இருக்கக்கூடிய அவர் 11 நாள் உண்ணாவிரதம் இருக்கிறதா அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பவன் கல்யாண் வந்து 11 நாள், அதாவது தீட்டுப்பட்டுருச்சு, அதனால் அந்த தீட்டை கழிக்கிறதுக்காண்டி 11 நாள் நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, பிரகாஷ்ராஜ் அதுக்கப்புறமா கார்த்திக்கு போகிற வர நடிகர்கள் எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன கதை அது?
ஆமாம், அவர் சனாதன தர்மத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்திய அளவில் போதுமான ஆட்கள் இல்லை. அதனால் புதிய துணை தளபதியாக படையெடுத்து வந்திருக்காரு. ஏன்னா வந்து மோடி ஒருத்தர் தானே இருக்கார் இந்த உலகத்தில். சனாதன தர்மத்தை பாதுகாக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க உண்மையிலேயே?
மோடி மட்டும்தான் இருக்காரா? அதைத்தான் நான் பிரகாஷ்ராஜ் ட்விட்ல சொல்லியிருக்காரு, எப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸு சென்டர்ல இருந்து பண்றதே போதும், நீ வேற ஏன்பா தையா தக்கான்னு குதிக்கிறேன்னு இருக்காரு.
வந்து அதனால் வந்து இவர் வந்து துணைக்கு போகிறார் மோடிக்கு. பாதுகாக்கிறதுக்கு சனாதன தர்மம் புண்பட்டுருச்சுங்க, இந்து மனம் புண்பட்டுருச்சுன்னு நான் வந்து ஒத்துக்கிட மாட்டேன். இந்த லட்டு விஷயத்தில் இந்து மனம் உண்மையிலே சந்தோஷப்பட்டிருக்கு. ஏன்னா லட்டு இந்த மாதிரியான நம்ம ஏற்கனவே பேசினோம், லட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இனிப்பு பொருட்களில் இந்த மாதிரியான உணவு, இது முட்டை கலக்கிறது, மற்ற உணவு இதெல்லாம் கலக்கிறது வழக்கமானது. இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் இந்துக்கள் சாப்பிட்றாங்க. இப்போ இந்துக்கள் மனமெல்லாம் புண்படலை. யார் மனம் புண்பட்டிருக்குன்னா இவங்க வந்து இதை பாலிடிக்ஸாக மாற்ற முடியுமா, அரசியலாக மாற்ற முடியுமா? ஜெகன்மோகன் ரெட்டி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாப்புல, இது வந்து அப்படிப்பட்ட பிரச்சனை வந்தபோது அந்த டேங்கர் 4 டேங்கர் பிரச்சனை வந்திருக்கு, அந்த டேங்கரை திருப்பி அனுப்பிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நீ தான் அரசாங்கம். பிரகாஷ்ராஜ் இதை ரொம்ப தெளிவாக சுட்டி காமிக்கிறாப்புல. லட்டு விஷயத்தில் நீ உண்ணாவிரதம் கூட கிடையாதுங்க, அதை கூட நான் ஒத்துக்கலாங்க. ஒரு விரதம் இருக்காருங்க. விரதம்னா என்ன? நல்லா வீட்டில் போய் ஆமாம்,
3 வேளை சாப்பிட்றது, அதாவதுங்க விரதம்னா அதுவும் வந்து இந்து கடவுளுக்கு இருக்கிற விரதம் மாதிரி வேற எந்த கடவுளுக்குமே இருக்க மாதிரி ரொம்ப ஜாலி. அதில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை அப்படிலாம் அது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப சின்சியராக இருக்கிறவங்க இருக்காங்க, செருப்பே போட மாட்டாங்க. கோயில்களுக்கு முருகன் கோயில், ஐயப்பன் கோயில்னு போகிறாங்க. அதில் ஏமாற்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் சின்சியராக இருக்கிறவங்க இருக்காங்க. 3 மாசமா 41 நாளாக செருப்பு.
அந்த பக்தர்களை சொல்லுங்க, நான் பவன் கல்யாணம் சொல்றேன்.
ம் இவர் பக்தர் இல்லை, அவங்க பக்தர்கள், இவங்க பக்தர்கள் கிடையாது, இவங்க பொலிட்டீஷியன்ஸு.
அது என்னைக்குமே அந்த பக்தரை நம்ம சொல்ல மாட்டோம்ல.
அப்போ இதை வச்சு ஒரு மைலேஜ் பார்க்க முடியுமா? நீ ஏன் 11 நாள் விரதம்னு சொல்லியிருக்க. மோடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விரதம் இருந்தார்ல, எங்கே? கன்னியாகுமரியில். எல்லா கேமராவையும் ஆன் பண்ணிக்கிட்டு லைட்ஸ் ஆன், என்னுடைய விரதம் ஆன் அங்கே துணை தளபதி, அவர் மெயின் தளபதி, இப்போ ஒரு துணை தளபதி.
கரெக்டு. ம்.
அவர் மெயினாக இருக்கிற ஒரு மோடிக்கு துணையாக போறாரு நம்ம பவன் கல்யாண். அப்போ இவருடைய விரதம் எப்படி இருக்கும்?
அது சரி. அதே மாரி தான்.
விளம்பர விரதம். இது வந்து பக்தி விரதம் கிடையாது. நீங்கள் பக்தி விரதம் விளம்பர விரதம் ரெண்டையும் பிரிக்கணும். மற்ற மக்கள் வச்சிருக்கிறாங்க இல்லையா, அது என்னது? பக்தி சார்ந்த விரதம். பக்தி சார்ந்து தங்களுடைய நம்பிக்கைகள் அடிப்படையில் தங்களுடைய விருப்பங்கள் அதையெல்லாம் வச்சு கடவுள்கிட்ட வேண்டுறது, அது வழிபாடு, அது விரதம். அது உண்மையிலே பக்தி, அது ஆன்மீகம்.
அதத்தான் பிரகாஷ் ராஜ் வந்து சொல்லியிருக்காரு. நீ தானப்பா துணை முதலமைச்சரா இருக்க, ஒழுங்கா கல்பிரிட்ஸ் யாருன்னு கண்டுபிடி, யார் குற்றம் செஞ்சாங்களோ அவங்கள கண்டுபிடி, அதை விட்டுட்டு எதுக்கு விரதம்லாம் இருந்துகிட்டு இருக்க?
அது எதுக்கு விரதம் இருக்காராம்? மன்னிப்பு கேட்க போறாராம். யார்கிட்ட?
யார்கிட்ட?
அவர்கிட்ட. மன்னிப்புலாம் மன்னிப்பு கேட்கறதா இருந்தால் அவர் மக்கள்கிட்ட கேட்கணும். மக்கள்கிட்ட கேட்டுட்டு என்ன தெரியுமா செய்யணும்? துணை முதல் பதவியிலிருந்து விலகணும். ஏப்பா மக்களே மக்களே, இந்த மக்களுடைய மாண்பை காப்பாற்றுறதுக்கு தான் நம்ம
அந்த இடம் தாங்க எனக்கு புரியல. இப்போ அவர் தான் துணை முதல்வர், அவர் ஃப்ரெண்டு தான் வந்து முதலமைச்சர், அவரோட பெரிய ஃப்ரெண்டு தான் வந்து பிரைம் மினிஸ்டர். இப்படி இருக்கக்குள்ள யாருக்கு எதிராக இவங்க அரசியல் பண்றாங்க? இவங்க தானே ஆட்சியிலேயே இருக்காங்க.
இவங்க யார், இவங்க மக்களுக்கு எதிராக அரசியல் பண்றாங்கிறது தான் இதில் வெளிப்பாடு.
ஜெகன்மோகனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்களே, அவரு தான் இல்லையே, டெபாசிட்டே இல்லையே, அப்புறம் என்ன?
ஆள் இல்லை, ஆளும் இல்லை, தேளும் இல்லை.
ம்.
நீ பேசாமல் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரையோ சிபிஐயோ, நீங்கள் அல்லது சிபிஐ கூட வேண்டாங்க, நீ வந்து எஃபிஐயை கூப்பிடுங்க, அமெரிக்க உளவுத்துறையை கூப்பிடுங்க, நீங்கள் வேற யாரையாவது கூப்பிட்டு இன்டர்போல் போலீஸை கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க. விசாரணை பண்ணி தண்டிக்க வேண்டியதானே. இப்போ தண்டிக்காம வந்து இது மட்டும் இல்லை, இந்த ஒரு கார்த்தி, சினிமா நடிகர் கார்த்தி
ஆமாங்க, அதான் சொல்லணும்னு நினைச்சேன். குறுக்கால ஏதோ அந்த சின்ன குழந்தைய பிடிச்சி இழுக்கிற மாதிரி கார்த்திகை பிடிச்சி இழுத்துருக்காரு. அந்த வீடியோவை பார்த்தேன், அந்த லட்டு வீடியோல. அவரு ஒன்றும் சொல்லலை, அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அதை பத்தி பேச வேணாம் கேட்குறாங்க.
லட்டை பற்றி கேட்குறாங்க அந்த ஆடியோ ஃபங்க்ஷனில்.
மீம், அதாவது மீம் போட்டு கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு அவர் தமிழ் படத்துல உள்ள அந்த மீமை போட்டுட்டு காமிக்கிறாங்க.
இப்போ
லட்டை பத்திலாம் பேசாதீங்கன்னு சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்றாரு.
அது லட்டை பற்றி பேசாதீங்க, அது சென்சிட்டிவாக இருக்குங்க, அதை பற்றி என்கிட்ட கருத்து கேட்காதீங்க, அது சென்சிட்டிவ், அதனால பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறத இவர் வந்து பவன் கல்யாண் வந்து, ஆனால் சூர்யா வந்து ரொம்ப அருமையாக அதை ஹேண்டில் பண்ணாப்புல.
சிரிக்கிறது ஒரு குத்தமாயா? எவ்வளோ மிஸ் இன்டர்பிரட் பண்றாரு பாருங்க.
இப்படி வந்து இப்படி சீரியஸான ஒரு விஷயத்தை வந்து அவர் சிரிச்சிட்டாராம் கார்த்தி. லட்டு வந்து சீரியஸான சனாதன தர்மம் சம்மந்தப்பட்ட ஒரு சீரியஸான விஷயமா, அதில் வந்து அவர் சிரிச்சதுனால புண்பட்டுருச்சான். அதனால வந்து அவர் வந்து 11 நாள் விரதம்னு சொல்லிட்டாரு. இப்போ சூர்யா இதை எப்படி ஹேண்டில் பண்ணிட்டாப்புனா, நீ 11 நாள் விரதமா, நான் 3 நாள் இருக்கேன், விரதம் இருக்கிறதா.
ஆமாமா, என் தம்பி பண்ண தப்பு தான், நான் 3 நாள் விரதம் இருக்கேன், செம பங்குங்க இது.
ம் ஆமாம், செம பங்கம் விரதம். அப்போ இப்போ வந்து அதனால சூர்யா செமையாக பண்ணிட்டாப்புல. இப்போ அவன் 11 நாள் விரதம் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்க போறாப்புல, சும்மா இருக்க. நீ விரதம் இருக்கிறதா இருந்தா உண்மையிலே உண்ணாவிரதம் இரு. எத்தனை நாளைக்கு இரு? 110 நாளைக்கு இருக்குது. அது என்ன 11 நாள்? 110 நாளைக்கு உண்ணாவிரதம் இருந்து கோயிலில் போய்
காந்தி பல கோரிக்கைகளுக்கு உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. அதாவது கடவுள்கிட்ட இல்ல, யார் அவரை எதிர்க்கிறாரோ அவங்கள எதிர்த்து உண்மையிலேயே அவர் உண்ணாவிரதம் இருந்து சாதிச்சிருக்காரு.
அவங்க கிட்ட.
அந்த மாதிரி இருக்க வேண்டியது தானே.
ஆனால் அவர் காந்தியுடைய உண்ணாவிரதம் கோரிக்கை இருக்குல்ல, அந்த கோரிக்கைகளை நமக்கு உடன்பாடு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஒரு இப்போ பூனா ஒப்பந்தத்துக்காக நம்ம இரட்டை வாக்குரிமையோடு கூடிய இது வட்டமேசை மாநாட்டில் அந்த தொகுதி வந்துச்சு இல்லையா, அதுக்கு எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான் பூனா ஒப்பந்தம் வந்துச்சு. இப்போ அந்த உண்ணாவிரதம் கோரிக்கையில் நமக்கு வந்து உடன்பாடு கிடையாது. ஆனால் அவர் உண்ணாவிரதம் இருக்கிறார் இல்லையா, அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, சாப்பிட மாட்டார்.
ஆமா.
தண்ணியா சாப்பிட மாட்டாரு. அப்படி நீ சாப்பிடாம 111 நாள் 111 நாளைக்கு பவன் கல்யாண் இருக்கணும்.
அவ்வளோலாம் வேணாங்க.
ம் ம்
காந்தி மாதிரி சாப்பிடாம 11 நாளே இருக்கட்டுமே போதும், பவன் கல்யாணுக்கு தெரிஞ்சிடும் என்னன்ட்டு.
2 நாள் இருக்க மாட்டாப்புல. அப்போ நோக்கம் வந்து இதை பொலிட்டிசைஸ் பண்ணி
சரி, இவ்வளோ சனாதன தர்மம் பேசுறாருல, அவருடைய சனாதன தர்மம் என்ன சொல்லுது? இல்வாழ்க்கையில என்ன சொல்லுது? விவாகரத்து உண்டுன்னு சொல்லுதா?
கிடையாதுன்னு சொல்லுது. சனாதன தர்மம் மாற்றமே கிடையாது, விவாகரத்து கிடையாது.
மனது புண்பட்டுருச்சு, சனாதன தர்மத்தை நாங்க தான் காப்பாற்ற போறோம்னு கொடி பிடிக்கிறாரு. அவரோட இல்வாழ்க்கையில அவர் விவாகரத்து பண்ணிட்டு ஒரு வெளிநாட்டு பெண்மணியை திருமணம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஏத்துக்கக்கூடியதா சனாதன தர்மம்?
வெளிநாட்டு
நமக்கு இதுல வந்து உடன்பாடு தாங்க. யாருனாலுமே அவங்களுக்குள்ள விருப்பம் இல்லைன்னா அவங்க பிரியறதோ சேர்றதோ அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை, அதை விமர்சனம் பண்ணக்கூடாதுதான்.
அவங்க விருப்பம், அவங்க தனிநபர்.
ஆனா சனாதன தர்மத்தை பேசுற இவரு என்ன பண்ணி வச்சிருக்காரு?
சனாதன தர்மத்தில் நீங்கள் விவாகரத்து பண்ணுறதுக்கு மட்டும் உரிமை இல்லை, அதுக்கு உரிமை கிடையாது தான் நிச்சயமா. இன்னொன்று, இந்த வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா, வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு இல்லை, வெளிநாடு போகிறதுக்கே உரிமை கிடையாது.
அதானே உங்க சனாதன 7 கடல் தாண்டக்கூடாதுன்னு ஒரு கடலே தாண்டக்கூடாதா?
கடல் தாண்டி, ஒரு கடலே தாண்டக்கூடாது, அதுதான் சனாதன தர்மம். ஆனால் கடலை தாண்டவே கூடாதுங்கிறது சனாதன தர்மம். ஆனால் இவர் என்ன செய்யிருக்கிறாருன்னா கடல் தாண்டி போய் கல்யாணம் முடிச்சிருக்காரு. அப்போ பண்ணுறது எல்லாமே வந்து சனாதன தர்மத்துக்கு எதிராக.
ஆமா, கடல் தாண்டி போய்
ஆனால் சொல்றது எல்லாமே சனாதன தர்மத்தை காக்க போறேன்னு. அப்போ யார் இதில் போலி?
அவரு தாங்க போலி. அதனாலதான் அது கையில் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ சனாதன தர்மத்தை மட்டும் புண்படுத்திருச்சுன்னு சொல்லி பேசியிருந்தா கூட ஓரளவுக்கு அதுல நியாயம். மற்ற மதத்தெல்லாம் இழுத்து பேசுறாரு இல்லையா?
எதுக்கு ஹெல்ப் பண்ண? ஆமாம்.
இதெல்லாம் நீங்க சும்மா இருப்பீங்களா, அதெல்லாம் நீங்க சும்மா இருப்பீங்களா அப்படிங்கிறது எப்படின்னா மக்கள் மத்தியில பிளவு ஏற்படுத்துற செயல் தானே.
இப்போ தென்னிந்தியாவில் நீங்கள் வந்து எவ்வளோதான் பேசினாலும் தென்னிந்தியா ஓரளவுக்கு ரிலேட்டிவ்லி ஃப்ரீ ஃப்ரம் இந்த மதவாதம். மதவாத அரசியல் தென்னிந்தியாவில் ஓரளவுக்கு ஈடுபடாது. தென்னிந்தியா நான் சொல்லும்போது அது தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஓரளவுக்கு கர்நாடகா, தெலுங்கானா இதெல்லாம் சேர்ந்து தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வேரியட் அளவில் கர்நாடகாவில் கொஞ்சம் மதவாத பிரச்சனைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா அங்கே பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனால் கர்நாடகாவையும் நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தையும் ஒரு அளவில் வைக்க முடியாது, கர்நாடகாவையும் ராஜஸ்தானையும் ஒரு அளவில் வைக்க முடியாது. இங்கே உண்மையிலே வந்து கடந்த 100 ஆண்டுகளாக இந்த தென்னிந்திய மாநிலங்களில் சமூக நீதிக்கான நிறைய அமைப்புகள் இயங்கியிருக்குங்க இந்த எல்லா மாநிலங்கள்லையும்.
இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இப்போ பவன் கல்யாணுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த அசைன்மெண்ட்டாக இருக்குமோ, ஒன்றியத்துலேருந்து வந்திருக்குமோ இது.
அப்போ ஃப்ரெண்ட்ஸுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து தளபதி, இவர் துணை தளபதி.
ம். ஓ, ஃப்ரெண்டே கிடையாது, இழிவுபடுத்திட்டோம்.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி இவர் அந்நியப்படுத்தாதீங்க. நீங்கள் இவரை அந்நியப்படுத்தி இழிவுபடுத்தாதீங்க.
ஆ, சரி சரி சரி.
இவர் துணை தளபதி தன் தோள் மேல் போட்டுக்கிட்டு இந்த காரியத்தை செய்வதற்கு வேறு யாரும் இல்லாததால் அந்த காரியத்தை தன் தோள் மேல் போட்டுக்கிட்டு இருக்கிறார்.
ம் ம். எப்படி கலவரத்தை உண்டு பண்றது அப்படின்னு சொல்லி தோள் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
கலவரத்தை உண்டு பண்ணி இந்து மக்களுக்கு எதிராக வேலை செய்வது. இப்போ இந்த லட்டுல இந்த கொழுப்பு சார்ந்து கலந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து இதை இந்து மக்கள் பொருட்டாக கருதலை.
ஏன்னா லட்டு கூடுதலாக விற்றுக்கிட்டே தான் இருக்குது. எங்கே வெளியில் இருக்கிற பேக்கரியில் கிடையாது, திருப்பதியில் விற்றுக்கிட்டு இருக்கு.
திருப்பதியில.
யாரும் இதை பற்றி கவலைப்படுறதில்ல.
ஆமா.
கோயிலுக்கு போகிறத யாரும் நிறுத்தலை, அவங்க யாரும் விரதம் இருக்கலை, மக்கள் நம்பிக்கையோடு போகிறாங்க.
ஆனா இவங்க ஆக்ஷன் எடுக்காம சும்மா போற நடிகர்கள்கிட்ட எல்லாம் போயிட்டு வம்பிழுத்துக்கிட்டு சனாதன தர்மத்தை பத்தி பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
இது ரொம்ப பெரிய மோசடி இல்ல?
இதுதான் மோசடி, இதுதான் மோசடி. நீங்கள் வந்து இப்போ தீட்டு கழிக்கிறேன்னு என்ன தீட்டு 11 தீட்டு கழிக்கிறேன்னு வேற அவங்க கோயிலை சுற்றி இது பரிகாரம்.
கோமியத்தை தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது தீட்டு வந்து எதுக்கு கழிக்கணும்?
மாட்டு கோமியத்தை தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீ அரசு நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அரசு விலகு.
ஆமா.
இந்த பிரச்சனையில் யார் கல்பிரிட்டோ யார் வந்து குற்றவாளிகளோ அவங்கள கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்க முடியலன்னா விலகிட வேண்டியதானே. துணை முதலமைச்சர் எனக்கு வேண்டாம், என்னால் நடவடிக்கை எடுக்க முடியல, நான் வந்து கை கை
அவங்க நடவடிக்கை எடுக்க முடியலன்னு எங்கெங்க சொன்னாங்க? நடவடிக்கையே எடுக்க மாட்டோம்னு தானேங்க சொல்றாங்க. இந்த விஷயத்தை வச்சு எப்படி நம்ம வந்து இப்ப பாலிடிக்ஸா மாத்தி மற்ற விஷயங்களெல்லாம் எப்படி மறக்கடிக்க வைக்கலாம்?
விளம்பர விரதம், எப்படி விளம்பர விரதம் இருக்கிறது அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கிறாரு.
அதாவதுங்க அவரும் சரி, அவருடைய தளபதி, அதாவது இவர் தளபதியா இருக்கிறார் இல்லையா, அந்த தலைவரும் சரி, என்னைக்கு எந்த பிரச்சனைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க நாட்டுல? எந்த பிரச்சனைக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நடவடிக்கை எடுக்காம அந்த பிரச்சனையை எப்படி இந்து மதத்தோட கனெக்ட் பண்ணி அதை எப்படி பூதாகரமாக்கி அதை வெடிக்க வைக்கலாம், அப்படி ஒரு பாமா தான் இப்போ வந்து லட்டு அவங்க கையில கிடைச்சிருக்கு, பத்த வச்சிருக்காங்க.
எப்படி வேணாலும் வெடிச்சிரும்.
ஆமா,
வெடிக்க வந்து அதை வெடிக்க விடுறதுக்கே மக்கள் அனுமதிப்பாங்களா? அதே ஆந்திர மாநிலத்து மக்களை அனுமதிப்பாங்களா? அல்லது தென்னிந்திய மக்கள் அனுமதிப்பாங்களா? நீங்கள் வந்து ஆந்திர திருப்பதி கோயில் வந்து லட்டு லாபம், லட்டு மூலமாக கிடைக்கிற லாபம் இருக்குல்ல, அது மட்டும் 500 கோடியாம்.
அதுதான் உங்களுக்கு பெரிய வருமானமும் கூட இல்லையா?
இப்போ நீங்கள் கடவுள் விஷயத்தை விற்கலாம் அப்படின்னு சனாதன தர்மம் சொல்லுதா? கடவுளை லாபமாக்கலாம்னு சனாதன தர்மம் சொல்லுதா?
அது இல்லை.
அப்போ வந்து முதல்ல லட்டு விற்பனையை நிறுத்தணும்ல. இப்போ இன்னும் இவங்க தானே தேவஸ்தானம் போர்டில் இருக்கிறாங்க, இவங்க தானே வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. லட்டு மூலம் 500 கோடி ரூபாய் வருமானம் பெறுவது சனாதன தர்மத்துக்கு இழுக்கு அப்படின்னு சொல்லி லட்டு விற்பனையை நிப்பாட்டலாம்ல. நிப்பாட்டிட்டு வர்ற பக்தர்களுக்கு இலவசமாக கொடுக்கலாம்.
ஆனா இப்போ ஒரு கேள்வி வருதுங்க. இப்ப லட்டு மூலியமா இவ்வளோ வருமானம் வருதுல்ல, அது எல்லாமே ஆந்திர அரசுக்கு தானே போகும். இப்ப இவங்க லட்டு வச்சு இந்த பாலிடிக்ஸ் பண்றாங்களே, இப்ப இந்த ஆந்திர அரசுக்கு இந்த வருமானம் வந்து ஒருவேளை அது குறையல, குறையுங்கிறத பத்தி அவங்க யோசிக்கவே இல்லையா?
ஆமாம்,
இல்ல அது குறையாதுன்னு தெரிஞ்சுதான் இதை பண்றாங்களா?
இப்போ இந்த திருப்பதி தேவஸ்தானம் போர்டோ அது எவ்வளோ ஊழல் மிக்கதாக இருக்கட்டும், ஊழல் மிக்கதாக இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் கொஸ்டின் பண்ண முடியும். ஏன்னா அது அரசுக்கு கீழே இருக்குது. அரசுக்கு கீழே இருக்கிற ஒரு பாடின்னு
ஓ, அதனாலதான் நம்ம தளபதி சொல்றாரு, சனாதன தர்ம ரக்ஷனா அப்படின்னு ஒரு போர்டை உருவாக்கி இந்து அறநிலைத்துறை கிட்ட இருக்கிற எல்லா கோயிலையும் பிடுங்கி அவங்க கிட்ட கொடுத்துடணுமா?
சனாதன தர்ம போர்டு கொடுத்துடணும். அவங்ககிட்ட கொடுத்துட்டா இப்படி கேள்வி கேட்க முடியாது. நீ முதலமைச்சராக இருந்தாலும் கேள்வி கேட்க முடியாது, யாராக இருந்தாலும் கேள்வி கேட்க முடியாது.
யாரா இருந்தாலும் கேள்வி கேட்க முடியாது.
அப்போ
இங்க நம்ம தில்லை கோயில்ல இருக்கிற 3000 ஏக்கர்ல வந்து 2000 ஏக்கரை வந்து ஆட்டையை போட்ட மாதிரி அங்கேயும் ஆட்டையை போட்டுக்கலாம்.
போட்டுருவாங்க. அப்போ இவர் யாருக்கு வந்து உதவி செய்ய விரும்புறாருன்னா, உண்மையிலே இந்து மக்களாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் நம்புற தெய்வம் அவங்க தான் உண்டியலுக்கு காசு போடுறாங்க.
உருட்டுக்கு தான், வேற யாருக்கு?
இவங்க தான் போய் அந்த கோயிலுக்கு போய் பெருமையே, கோயிலுக்கு பெருமை அங்கே கடவுள் இருக்கிறதுனால இல்லைங்க, மக்கள் அங்கே போகிறதுனால தான் பெருமை. எத்தனையோ கோயில் இருக்குது, திருப்பதிக்கு ஏன் பெருமை?
நிச்சயமா.
அதை நம்ம பேசுவோம்.
மக்கள் கூட்டமா போறதுனால தான்.
மக்கள் கூட்டமாக திருப்பதிக்கு போகிறதுனால தான் திருப்பதி.
திருப்பதிக்கு பெருமை, பாலாஜிக்கு
அவர் யாருக்கு? நம்ம பாலாஜிக்கு. பாலாஜியால் மக்களுக்கு இல்லை, மக்களால் தான் பாலாஜிக்கு பெருமை. மக்கள் நம்புகிறாங்க, அதனால தான் பாலாஜிக்கு பெருமை.
பெருமை.
அப்படி இருக்கிறதுனால தான் அந்த கோயிலுக்கு மவுசு. இப்போ அந்த மவுசை வந்து இவங்க குலைச்சி அந்த பாலாஜியை தூக்கிட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்றது, இவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, உருட்டுற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட
அதான் ஃப்ரெண்ட்ஸ் உருட்டு 2000 வருஷமா உருட்டிக்கிட்டு இருக்காங்களே, அதனால அவங்க கிட்ட கொடுத்துடணும்.
உருட்டுருக்காங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்டு எந்த மக்களால் பாலாஜிக்கு பெருமை வருதோ அந்த மக்களை அந்நியப்படுத்திடுறது, அவங்க நம்பிக்கையை, அவங்க மத உணர்வை புண்படுத்துவது தர்மம்னு இவங்க சொல்றாங்க.
அதுதான் சனாதன தர்மம் இவங்க சொல்றாங்க.
இப்போ சனாதன தர்மங்கிறது இவங்க சொல்றது எதுன்னா, பெரும்பான்மையான இந்து மக்களாக யார் இன்னைக்கு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிரானது,
அவங்கள உள்ள விடாம பண்றது,
கோயிலுக்குள்ள விடாம பண்றது, அவங்களுடைய பண்பாட்டு நம்பிக்கைகளுக்கு எதிராக இருப்பது.
எதிராக இருக்கிறது. இந்த பிரச்சனையை பயன்படுத்தி அந்த கோவில், அதாவது இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று இருக்கிறதையே காலி பண்ணலாம் அப்படிங்கிறத எப்படி தமிழ்நாட்டிலையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த காடு விழுங்கி ஜக்கி வாசுதேவ் அப்படிதான் சுத்திக்கிட்டே இருக்கு.
காடு மலை விழுங்கின்னு சேர்த்து சொல்லுங்க.
ஆமா கரெக்டு, காடு மலை விழுங்கி
இப்ப அந்த காடு மலை விழுங்கி எங்க கிடக்கிறாரு?
ஏதோ அவருக்கு உடம்பு சரியில்லாம போய் ஆஸ்பத்திரியில இருக்காராமே.
கோயில் அடிமை நிறுத்துன்னாரு. இப்ப அவர் என்ன தெரியுமா செய்யறாரு?
ம்.
தன்னுடைய மூச்சை நிறுத்துறதுக்கு, மூச்சு நிக்க போகுது.
நிக்காம இருக்கிறதுக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அங்க எங்க அவர் பாடுபடல, ஆஸ்பத்திரியில டாக்டர் பாடுபட்டு இருக்காங்க அவருடைய மூச்சை நிப்பாட்டி விடாம பிடிச்சி இடிச்சு பாதுகாக்கிறதுக்கு.
ஆமா. ம். டாக்டர் பாடுபட்டு அது சரி.
அந்த மாதிரி அவர் கோயில் அடிமை நிறுத்துறதுக்கு பார்த்தாரு,
எத்தனை ஆயிரம் யானைகளோட மூச்சை நிறுத்தியிருப்பாரு அவரு.
நிறைய நிறுத்திட்டாரு. அவர் பேர் வந்து காடு மலை நிறுத்தி, மூச்சு நிறுத்தி, யானை உயிர் நிறுத்தி, கோயில் அடிமை நிறுத்தி கிடையாது.
நிறுத்தி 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 இல்லை விழுங்கி எல்லாம் உண்டு.
ஆமா,
காடு, மலை, யானை, மற்ற உயிரினங்கள், அதாவது மிருகங்கள் எல்லாத்தையும் விழுங்கினவர் தான் அவரு. அவர் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தார், இந்து அறநிலைத்துறை கிட்ட இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே வந்து
அவரு சொன்னது கூடங்க, அவர் சொன்னது கூட நான் என்ன சொல்லுவேன்னா, அவர் அரசுக்கு வெளியில இருக்கிறார், அவர் அரசு கிடையாது.
இந்துக்கள் கிட்ட கொடுக்கணும்ட்டு. இல்லைங்க, அதுதான் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ளே இங்கேயே நம்ம ஆட்களே வந்து திமுகல வந்து பிடிஆரே வந்து செருப்படி கொடுத்துட்டாரு அவருக்கு.
யாரு
ஆனா அங்க அரசுல துணை முதல்வராக இருக்கிறவர் வந்து சொல்றது வந்து ரொம்ப வந்து வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது.
வருந்தத்தக்கது கிடையாது, கண்டிக்கத்தக்கது. நீங்க அரசா ஒரு,
அது பயமா இருக்கு. இது இப்ப என்னன்னா சொன்ன மக்களோட உரிமைகள் எல்லாமே பறிக்கிற செயல் அது.
ஆமா, அதைத்தான் வந்து செய்யறாரு. நீங்க ஒரு அரசு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு, துணை முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இன்னொரு அரசு இன்ஸ்டிடியூஷன் தேவஸ்தானம் போர்டுங்கிறது அது பக்தி சார்ந்தது கிடையாது, அது அரசு இன்ஸ்டிடியூஷன். தேவஸ்தானம் போர்டுங்கிறது நிர்வாகம், கோயில் வருமானம், அதை எப்படி முறைப்படுத்துவது, வருமானத்தை எப்படி செலவழிப்பது, அதை எப்படி பாதுகாப்பது அப்படிங்கிற நிர்வாகம் சார்ந்தது. பக்திங்கிறது திருப்பதி பாலாஜிக்கு வந்து பூஜை பண்றது கருவறைக்குள்ள நடக்கும்.
கருவறைக்குள்ள நடக்கும், கருவறைக்கு வெளியில் நடக்கல. அது அரசு நிர்வாகம். அந்த அரசு நிர்வாகத்தை யாரு கொஸ்டின் பண்றா? நம்ம ஆளு துணை தளபதி பவன் கல்யாண், முதல்வர், துணை முதல்வராக இருந்துகிட்டு அவருடைய பதவிக்கு அதிகாரத்துக்கு உள்ள வர்ற ஒரு அமைப்பை குறை சொல்றாருன்னா அவர் உண்மையிலே வந்து யார்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை, பாலாஜிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு பதவி விலகிடணும்.
அது துணை முதல்வர். மக்கள் கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். அதுதான் சரி.
மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு என்னையால வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனை, இந்த அரசு நிறுவனத்தை நடத்த முடியல, நான் இன்கேப்பபிள், நான் கையாளாகாதவன், இந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு எந்த திறமையும் இல்லை, என்கிட்ட நிர்வாக திறமை இல்லை, நான் பதவி விலகிறேன், என்னை தேர்ந்தெடுத்தீங்க மக்கள், ஆனால் உங்கள் நம்பிக்கைக்கு நான் பாத்தியமா இல்லை, உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நான் நடந்துக்கலன்னு சொல்லி பதவி விலகணும்.
அவர் தான் வந்து பதவி விலகணும். ஆனால் அவர் அதை செய்ய மாட்டார். ஏன்னா அவங்க லட்டை வச்சு எப்படி வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு தான் அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. மக்களாகிய நம்ம தான் விழிப்புணர்வோட அவங்களோட அரசியலை எதிர்கொள்ளணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வணக்கம்.